சுவாமியே சரணம் ஐயப்பா. ஓம் சரவண பவ. அனைவருக்கும் நம சிவைய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இன்றைய மௌனத்தில் எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே இந்த ஞானம் வந்து கொடுத்துட்டே இருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா? இந்த அடிப்படையில் என்னுடைய அறையில் வந்து நான் ஐயப்பனை வந்து அதான் சபரிமலைக்கு போயிட்டு வந்தேன். போனேன்னா உடனே இதை வந்து இஷ்யூ ஆக்கிறாதீங்க. பந்தல முடியும் போயிட்டு வந்தேன். மேலே வந்து அடியனை விடலை, இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மண்ணை மிதிச்சோம் பார்த்தீங்களா, அது போதும். இந்த அடிப்படையில் நான் வச்சு வழிபாடு பண்ணிட்டு இருக்கேன் இறையருளோட. அப்போ நான் அவரை பார்த்துட்டே இருக்கும்போது ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா, அது இன்னுமே நாவில அடிக்கடி வந்துட்டு இருக்கக்கூடிய வார்த்தைகள். அப்போ நம்ம ஐயப்பனை பார்த்த உடனே எங்கே போவோம்? இறுதியாக பழனிக்கு போயிடுவோம். எல்லா சுவாமிகளுமே சபரிமலைக்கு ஐயப்பனுக்கு மாலை போட்ட உடனே பயணத்தை அங்கே ஆரம்பித்த உடனே இறுதியை எங்கே முடிப்பாங்கன்னா பொதுவாகவே எல்லாருமே பழனியில வந்து முடிப்பாங்க. அப்போ அங்கேயும் பார்த்தீங்கன்னா பாலகுமாரனா ஐயப்பன் இருக்காரு, இங்கேயும் வந்து பாலமுருகனா நம்ம முருகப்பெருமான் இருக்காரு. அப்ப எனக்கு உள்ளுக்குள்ள எனக்கு என்ன கொடுத்தாங்க அப்படின்னா, சுவாமியே சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பாவும் சரவண பவவும் ரெண்டும் ஒண்ணுன்ட்டாங்க. என்னடா எனக்குள்ள வந்த அந்த ஞான விதைகள்னு சொல்லலாம், எண்ணங்கள்னு சொல்லலாம். அப்படியா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சேன். சரி, ஐயப்ப மலையில என்ன கொடுக்குறாங்க? பஞ்சாமிரதம் மாதிரி அரவணை பிரசாதம் அப்படின்னு சொல்லி அங்க கொடுக்குறாங்க. ஆனா பஞ்சாமிரதம் தான், இனிப்பு தான். பழனிலையும் அதை தான் கொடுக்குறாங்க. ஐயப்ப மலையிலையும் ஐயப்பனை வந்து அங்க வச்சது பரசுராமன் பெருமான், அதாவது அவரு ஒரு ஞானவழி மார்க்கம். இங்க வந்து பாத்தீங்கன்னா போகர் தாத்தா பெருமான் சிவ சிவ ஒரு ஞானவழி மார்க்கம். சபரிமலையில இருக்கக்கூடிய ஐயப்பனுக்கும் இங்க இருக்கக்கூடிய முருகனுக்கும் நிறைய ஒற்றுமைகள் வந்து இருக்கு. அது பின்னாடி ஒரு பதிவுல நான் எளிமையா தெளிவா சொல்றேன். நான் சொல்ல சொல்லவே உங்க மனம் வந்து அதை ஏத்துக்கும். இருவரும் ஒருவரேன்ட்டு. எப்படி இருவரும் ஒருவரையே? முருகன் எப்படி வந்தாரு? சிவனுடைய முக்கன் நெற்றி போட்டிலிருந்து ஜோதியா ஒளியா தீ பெரிய பொறியா வந்தாரு. நம்ம வந்து உணர்ந்திருக்கோம், படிச்சிருக்கோம், சொல்லப்பட்டிருக்கு வேதங்கள் எல்லாம். ஐயப்பனும் எப்படி வந்திருக்காரு? மகர ஜோதியா வந்திருக்காரு. ஐயப்பன் எப்படி வந்திருக்காரு? அவரு ஒரு ஜோதி வடிவமா தான் வந்திருக்காரு இந்த கலியுகத்துக்கு. இருவருடைய வேலையும் என்ன? பிற உயிர்களுக்கு நல்வதி, அதாவது நல்வழி, ஞான பாதையை வந்து காட்டுறது தான் அவங்களுடைய வேலையே. இங்க பழனியில என்னவா இருக்கு? முருகன் மேல வந்து நவபாசனம் சிலை. நம்மளுடைய முருகன் மேல வந்து பாலெல்லாம் ஊத்தி தண்ணியெல்லாம் ஊத்தி அபிஷேகம் செய்யும் போது அதை நம்ம பருகி, அதாவது உடம்புக்கு செலுத்தும் போது நமக்கு நோயெல்லாம் தீருது அப்படிங்கிற ஒரு ஐதீகம் பழனி மலையில உண்டு. ஐயப்ப மலையில என்ன? ஐயப்ப மேல வந்து கொடுக்கப்பட்ட அந்த நெய் பிரசாதம், அது வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து உடம்புல பிணி இருக்கு, மூட்டு வலி இருக்கு, பய உணர்வு இருக்கு, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா இது கொஞ்சமா நம்ம நாவினால எடுத்துக்கும் போது நமக்கு உடல் பிணி வந்து தீருது. அப்ப ரெண்டுமே பாருங்க சரிசமமா ஏதோ ஒரு விஷயத்த கொடுக்க வருது இந்த உலகத்துக்கு. முருகன் யாரு? ஓங்கார நாயகன். ஆ உ இம், அகாரம் உகாரம் மகாரம். அங்க ஐயப்பன் யாரு? மகார ஜோதியா அங்க இருக்காரு. அப்ப ரெண்டுக்கும் ஏதோ ஒற்றுமை இருக்கு பாத்தீங்களா? இது வந்து நான் பின்னாடி சொல்றேன்.
இன்னைக்கு நான் இந்த டாபிக் எடுக்கல. மக்களுக்கு என்ன சொல்லணும் அப்படின்னா, பயம், சந்தேகம், கவலை. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது நான் சொல்லல, குருநாதர் பாபாஜி ஐயாவுடைய புத்தகத்தை நான் படிக்க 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 எனக்குள்ள ஐயா கொடுத்தது. முதல்ல ஒரு மனிதனுக்கு பயம் வருது, அது இது மூணு இருந்தாவே இறைவனை அடைய முடியாதான். ஒரு பயம் வருது அப்படின்னா இந்த பயம் எந்த அடிப்படையில வருது அப்படின்னா சந்தேக அடிப்படையில தான் வருமா. இல்லைன்னா பயம் வந்ததுக்கு அப்புறம் எந்த விஷயம் இந்த பயத்துக்கு காரணமா இருக்கோ அந்த விஷயத்து மேல நமக்கு சந்தேகம் வந்துருமா. உடனே சந்தேகம் வந்துருச்சு அப்படின்னா நமக்கு வந்து கவலைகள் வந்து உடனே குடிகொண்டுருமா மனசுல. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பயம், சந்தேகம், கவலை. இப்படி வந்து கவலைகள் வந்த உடனே அந்த கவலைகள் மறுபடியும் எதை கொடுக்குது அப்படின்னா பயத்தை கொடுத்துருமா. அந்த பயம் சந்தேகத்தை கொடுத்துருமா, அந்த சந்தேகம் கவலைகளை கொடுத்துருமா. இப்படியே வந்து ஒரு வட்டம் போட்டுக்கிட்டே இருக்குமா நம்ம மனசை. இதுல இருந்து நம்மளை வெளியில கொண்டுட்டு வந்து சந்தோஷமாவே இந்த மூணு விஷயம் நம்மளை வந்து வச்சிருக்காதான். அப்ப குருநாதர் பாபாஜியா சொல்றாரு, இந்த மூணுல இருந்து ஒரு மனிதன் நொடி பொழுதுல, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நொடி பொழுதுல வந்து வெளியேறணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் மட்டும் செய்ய சொல்றாரு. சீக்கிரம் சொல்லுங்கம்மா, என்னம்மா விஷயம்? பல வருடங்களாவே நான் பயத்தோட இருக்கேன், பல வருடமாவே எனக்கு சந்தேகம் அதிகமா இருக்கு, பல வருடமாக நான் கவலையாக இருக்கேன், சீக்கிரம் சொல்லுங்க அப்படின்னா ஒண்ணுமே இல்லை. ஐயா என்ன சொல்றாரு அப்படின்னா, ஜோதி வழிபாடு, அதாவது உனக்கு முன்னாடி நீ ஒரு விளக்கை ஏத்திக்கோ, ஒளியை அதிகமா வைக்காத, சிறு ஒளியா வச்சிரு. அந்த ஒளிய நல்லா கூர்ந்து தினமும் ஒரு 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 நிமிஷம் பார்த்துக்கிட்டே இரு. பார்க்கப்பட்ட அந்த ஒளிய கண்ணை மூடிட்டு அப்படின்னா என்னைக்கு கண்ணுக்குள்ள நீ கூர்ந்து கவனிக்கும் போது அந்த ஒளி வெட்ட வெளியா நிக்கிதோ அன்னைக்கு உனக்கு இந்த பயம், இந்த கவலை, இந்த ஒரு சந்தேகம் அப்படிங்கிறது உன் மனதை விட்டு அகன்றும். உண்மையான ஞானியும் யோகியும் ஆன்மீகவாதி எதுக்கும் பயப்படக்கூடாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எதுக்கும் பயப்படக்கூடாது, எதுக்கும் சந்தேகப்படக்கூடாது, என் சூழலையும் கவலையோடு இருக்கக்கூடாது, யாருக்கும் தன்னுடைய சிரசு தலையை வந்து அடிபணிய வைக்கக்கூடாது. இன்னும் எளிமையா சொல்ல போனா, இந்த உலகத்துல எவ்வளோ பெரிய போஸ்டிங்ல பொசிஷன்ல யார் இருந்தாலும் சரி, கலெக்டரா இருந்தாலும் சரி, பிரதமரா இருந்தாலும் சரி, முதலமைச்சரா இருந்தாலும் சரி, உயர்வான IAS IPS அதிகாரிகள் எவ்வளோ பெரிய போஸ்டிங்ல இருந்தாலும் ஒரு ஆலயத்துக்குள்ள அவங்க போறாங்க அப்படின்னா அந்த போஸ்டிங் கூட போக முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. தன்னுடைய செருப்பு, தன்னுடைய ஷூவை வெளியில கழட்டி வச்சுட்டு கருவறைக்குள்ள கோவிலுக்குள்ள போகும்போது தலையை வந்து குமிந்து கொண்டு தான் ஒரு பயபக்தியோட போவாங்க. அப்ப ஆன்மீகம் எப்படி இருக்குன்னு பாருங்க. உண்மையான ஆன்மீகம் யாருக்கும் இறைவனை தவிர யாருக்கும் தலை வந்து சாய்க்காது, என்னைக்குமே பயப்படாது. உண்மையான ஆன்மீகத்துல பயணப்படுறவங்க சிவ சிவ. இந்த போலியான ஆன்மீகம், அரைகுறைவான ஆன்மீகம், தன்னை உணராத ஆன்மீகம், ஏதோ கொஞ்சோண்டு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு வெளியில வந்து அதிகமா பேசிக்கிட்டு பிறரை ஏமாற்றி தன்னை ஏமாற்றி இருக்கக்கூடிய இந்த ஆன்மீகம், அதுல பயணப்படக்கூடிய ஆன்மீகவாதிகளுக்கு கோடான கோடி சிக்கல்களும் கோடான கோடி போராட்டங்களும் வருமா. நான் எதுவுமே சொல்லல, சிவ சிவ பாபாஜியா சொல்லி வச்சிருக்காரு. ஆக இறைவனை நாடும் போது எவ்வளோ பெரிய பொசிஷன்ல போஸ்டிங்ல இருந்தாலும் கூட அந்த ஆன்மா ஆன்மீகத்துக்கு தலை சாய்க்குமா. சிவ சிவ. இன்றைக்கு இது போதும். நம சிவைய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.